வணக்கம் மக்களே, welcome back to Konjam Uppu Neraya Karam. இன்னைக்கு ஈஸியாக டேஸ்டியாக ஹெல்த்தியாக நம்ம பார்க்க போகிறது ஒரு அரைச்சி விட்ட முருங்கைக்காய் சாம்பார் தாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அரைச்சி விட்ட முருங்கைக்காய் சாம்பாருக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாம். சின்ன வெங்காயம் ஒரு பத்து பதினஞ்சு, மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று, ரெண்டு முருங்கைக்காய் இது மாதிரி நறுக்கி வச்சிருக்கேன். ரெண்டு கப்பு பருப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். ஒரு கோலி குண்டு அளவு சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சிருக்கேன் திக்கா. ஒரு கால் மூடி தேங்காய் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இப்போ வறுத்து அரைக்கிறதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியா, ஆறு ஏழு வரமிளகா, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு கால் டீஸ்பூன் வந்து வெந்தயம், அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் அரிசி. இதெல்லாமே நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி அரைக்க போறோம். கடைசியா தேங்காவும் சேர்த்துக்க போறோம். இதுல இந்த பேனை நான் அப்படியே அடுப்புல வச்சு ஆன் பண்ணிட்டேன். கொஞ்சம் சூடு ஏறினோன்னா எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். ஒரு மீடியம் ஃப்ளேம்ல வச்சு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரையிங் பேன் வந்து லைட்டா சூடாக ஆரம்பிச்சிச்சு. இப்போ நான் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா கலர் மாறுற வரைக்கும், நல்லா வாசனை வர வரைக்கும் இதை நம்ம ரோஸ்ட் பண்ணணும். எந்த ரோஸ்டிங்குமே இதுதான் பதம். கலர் மாறுற வரைக்கும், வாசனை வர வரைக்கும் பண்ணாதான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். மசாலாலாம் நல்லா கலர் மாறிடுச்சு. கடலைப்பருப்பு, மிளகாய், அரிசியெல்லாம் கூட நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ வந்து நான் லாஸ்ட்டாக வந்து தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்த்து அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். இந்த ஃப்ரையிங் பேன் சூட்லேயே வந்து தேங்காய் லைட்டாக ஃப்ரை ஆகிடும். அந்த அளவுக்கு ஃப்ரை ஆனால் போதும். இதை ஆற வச்சு நம்ம தண்ணி போட்டு பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்க போகிறோம். ஒரு பேன் வச்சுருக்கேன். ரெண்டு டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கீ சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயிலும் நான் போட்டிருக்கேன். கீயில் தாளிச்சானா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும் சாம்பாருக்கு. எண்ணெயும் கீயும் நல்லா காயட்டும். இப்போ வந்து நான் கடுகும் உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிக்க போகிறேன். கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சோண்டு கருவேப்பிலை, அடுத்ததாக சின்ன வெங்காயம், அடுத்ததாக தக்காளி. வெங்காயம் சேர்த்துட்டு உடனே தக்காளியும் சேர்த்துட்டேன். தக்காளி சேர்த்துட்டு முருங்கைக்காயும் உடனே சேர்த்துட போகிறேன். நான் வந்து ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸாக இதை நல்லா ஃப்ரை பண்ணிட்டு இருக்கேன். அந்த தக்காளியும் லைட்டாக மசிய ஆரம்பிச்சிருது. இந்த ஸ்டேஜில் வந்து நான் கொஞ்சம் வார்ம் வாட்டர் சேர்த்து இதை குக் பண்ணிக்க போகிறேன். முருங்கைக்காய் வந்து நல்லா குக் ஆகணும். முருங்கைக்காய் வந்து ஒரு டென் மினிட்ஸாக வந்து கொதிச்சுட்டு இருக்கு. முருங்கைக்காய் வந்து நல்லா குக் ஆயிடுச்சான்னு செக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து முருங்கைக்காய் குக் ஆன உடனே நான் உப்பு சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி புளி தண்ணியும் சேர்த்துக்கிறேன். புளி தண்ணி சேர்த்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க விடலாம். புளி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸாக சாம்பார் கொதிச்சுட்டு இருக்கு. இப்போ வந்து நான் அரைச்சி வச்ச மசாலாவும் ஆட் பண்ணிடுறேன்.
கொஞ்சோண்டு தண்ணி மிக்சி கழுவுன தண்ணியும் அதை ஆட் பண்ணிக்கிறேன். இது ஒரு கொதி வந்தவுடனே நம்ம பருப்பு சேர்த்துடலாம். மசாலா வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது ஆல்ரெடி வறுத்து அரைச்ச மசாலா தான், அதனால் ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ வந்து நான் பருப்பு சேர்த்துக்கிறேன். நான் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்ச பருப்பை இதில் சேர்த்துக்கிறேன். பருப்பு சேர்த்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் கொதிக்க விட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு காரம் பார்த்து சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி திக்னஸும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. கொஞ்சம் தண்ணி சேர்த்து இது வந்து சாம்பாருக்கும் கூட்டுக்கும் இன்பிட்வீன் கன்சிஸ்டன்சியில் இருக்கும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்காது, கூட்டு மாதிரி கெட்டியாகவும் இருக்காது, இன்பிட்வீன் கன்சிஸ்டன்சியில் இருக்கும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் சாம்பார் வந்து நல்லா கொதிச்சுட்ருக்கு. ஸ்மெல்லு செம்மையாக இருக்குது. இப்போ என்னோடய மேஜிக் இன்க்ரீடியன்ட் வெல்லம் ஆட் பண்ணிட்டேன். நீங்கள் எந்த சாம்பார் பண்ணாலும் கொஞ்சம் வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சாம்பாரோட டேஸ்ட்டை நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறது அதுதான். இப்போ வந்து கொஞ்சோண்டு கொத்தமல்லி சேர்த்து இறக்கிட போகிறேன். அவ்வளோதான், நம்ம அரைச்சி விட்ட முருங்கைக்காய் சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
Arachuvitta Murungakkai Sambar செம்மையாக இருக்குது. ரைஸுக்கு மட்டும் இல்லை, இட்லி, தோசை, முக்கியமாக பொங்கலுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். முருங்கைக்காய் சாம்பார் வந்து நம்ம எப்படியும் வீக்லி ஒன்ஸ் நம்ம மெனு லிஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் அப்படி முருங்கைக்காய் சாம்பார் வைக்கிறப்போ இந்த மாதிரி ஒரு மெத்தடில் வச்சு பாருங்கள், டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.